வணக்கம் ரோலே. நான் வந்து இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் வற்றாப்பளை இன்றைக்கு வந்து கடைசி வற்றாப்பளை வைகாசி பொங்கல்லான. அப்போ எங்கட நண்பராக்கள் வந்து மோர் கொடுக்கணும், ரின்ஸ் கொடுக்கணும். வாங்கோ வீடியோக்கு போகலாம். நிறைய இது விஷயங்கள் காட்ட போகிறேன். மற்ற கோயில் வீடியோக்கள் எல்லாம் வரும். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. என்ன கொஞ்சம் பார்க்க ஸ்டைலாக கிடக்கா முடியெல்லாம் மட்டும் இருக்கிறார். மற்றது இதே காவடி விரதம், அவ்வளவுதான். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நான் தான் போட்டு, நான் ஒரு சிக்கலும் இல்லை, நான் தான் இந்த பந்தல் எல்லாம் போட்டு விட்டு இருக்கிறேன். அவைன்ற அம்மான்ற ஞாபகார்த்தமா பாருங்க, அவைன்ற அம்மான்ற ஞாபகார்த்தமா வந்து இவையில் வந்து சர்பத் கொடுக்கணும், ரின்ஸ் சர்பத் கொடுக்கணும். அடுத்தது வந்து இந்த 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 பந்தல் வந்து இந்த டெக்கரேஷன் தானே, நான் தான் இதெல்லாம் கட்டி விட்டுறேன். நானும் அப்பப்போ சொல்லணும். எங்கே பறிஞ்ச காடுங்க அவன் இப்போ மூடி வச்சுக்கிறீர்கள். ரைட். இந்த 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 அதுக்கு என்ன பேர்? இந்த இந்த கருப்பு சின்ன சின்ன இதாக கிடக்குறது. கசகசா. கசகசா வந்து கொஞ்சம் குறைய போடுங்கோ. ரைட். எங்களுக்கு வந்து எஸ்கேடி எல்லாம் வந்துட்டு இருக்கு. எஸ்கேடி எல்லாம் வந்துட்டு இருக்குது. சரி, அப்படியே பார்த்தால் இங்கே மக்கள் அலை மோதுனம். அடுத்த வாரம் பாருங்க, இஞ்சாலையும் ஒரு இது இருக்குது, இதையும் காட்டிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வந்து சர்பத் கொடுக்கணும். சர்பத் என்னம்மா? இங்கே வந்து சிவப்பு கலர் சர்பத்து கொடுக்கணும். இங்கே ஆக்களை பாருங்க, ஆக்களை பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த தலைமுறையில் இவையில் வந்து அடுத்த கட்டம் இவையெல்லாம் இதெல்லாம் செய்வினோம். வணக்கம். ஆமாம். ஓய், அண்ணா வந்து கோயிலுக்கு போய் வந்து நிற்கிறார் அப்படியே. களைப்புக்கு வந்து குடிச்சிட்டு போகிறீங்களா?
சர்பத் குடிச்சு.
சர்பத் குடிச்சிட்டு போகிறேன். ஓகே ஓகே ஓகே, சரி குடிங்க. சரி அண்ணா, நன்றி.
சரி சரி, நன்றியா.
இந்த சந்தி வந்து எப்படின்னு சொன்னால் காட்டுமன்னார் கோயில், காட்டுமன்னார் கோயில்ல இருந்து இந்த ரோட்டால தான் வற்றாப்பளை கோயிலுக்கு காவடிகள் நிறைய போறது. மக்களும் வந்து இந்த ரோட்டாலாம் கணக்க போறது. என்ன காரணம்னு சொன்னா ஒன் வே ஆக்கிடுவாங்க. இந்த ரோட்டை வந்து ஒன் வே ஆக்கி, ஒன் வே ஆக்கினால் இதால போக்குவரத்து காவடிகள் மட்டும் போகக்கூடிய மாதிரி செய்திருவாங்க. அவ்வளவுதான். இங்க ஆக்களை பாருங்க, ஆக்கள் வந்து என்ன குடிக்கிறீர்கள்? ரின்ஸு. ஆ ஆ மக்கள் எல்லாம் கோயிலுக்கு போய் போய் கொண்டிருக்கணும். அதோட சேர்த்து இங்கே வந்து மோர் மோர் கொடுக்கணும். மோர் தாங்க. இதுல இது இந்த கிளாஸ் எடுக்கட்ட. மற்றது வந்து இங்க கடலையும் கொடுக்கணும். இவையல் நாங்கள் சாப்பிடல, அது விரதம் தாங்க. மோர் கரவாடுதோ. அப்ப அங்கால கிளாஸ் வந்துட்டு ஓகே. மோர் இஞ்சால அண்ணா இஞ்சால கொடுக்குறான். வடிவா பாருங்க, குளிர்மையான பொருள். சரி, நன்றி அண்ணா. இந்தியால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க மோர் வேண்டி ஆடி மோர் வேண்டி குடிச்சு கொண்டு போறோம். இந்தியால வந்து நரோடம் எல்லாம் வச்சிருக்கணும். நரோடம் எல்லாம் வச்சுக்கிறோம். இந்த வஸ்கோட் வந்து வேல் கட்டி கொடுத்ததுதான். அப்ப வேல் வந்து இதுல தான் வேறு ஞாபகார்த்தமா கொடுக்குறதா. இது வந்தமா யூடியூப் சேனல் ஒன்று செய்கிறேன். அப்ப அதுக்கு விடுறோக்காண்டி மேலும் வந்து ரின்ஸ் தான் கொடுக்குறேன். ரின்ஸா சும்மா அன்னாசி பழம் தக தகண்டு மினுங்குது. ஓகே உறவுகளே, வீடியோவை தட்டாம பாருங்கோ. இன்றைக்கு இதுல தான் நல்ல நல்ல விஷயங்கள் காட்ட போறோம். காவடியால் காவடியால் விரைகையும் வீடியோ எடுப்போமா? இந்த ரோட்டு வந்து ஒரு 4 மணி தான் நான் காவடி எடுக்கிறோம். 4-5 மணிக்கு அப்புறம் இந்த ரோட்டை பார்க்க மாட்டேன், அப்படிதான் இருக்கும். இங்க இதான் இந்த நண்பற்ற மகள். அவ வந்து என்ன செய்கிறான்னு பாருங்க. இங்க இங்க அவர் வந்து இந்த அண்ணான சாரி மன்னிக்கவும், இந்த தண்ணீர் பந்தல் கொடுக்குறதுக்கு ஆள் தான் ஸ்பான்சர் பண்ணினவர். நிதி உதவி எல்லாம் வர்றான். ஓய் ஒன் டே கப் தானே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாருங்க, இப்ப பாருங்க. இப்ப வந்து டைம் என்ன டைம்? 10:40. 10:40க்கு பாருங்க இப்படி இந்த ரோடு கிரௌட் பண்ணுதாண்டு. இப்படிதான் இந்த ரோடு இப்படிதான். இது கொஞ்சம் லேட்டாக லேட்டாக இந்த ரோடு வந்து ஃபுல் கிரௌட் ஆயிடும்.
எங்கட கூட்டாளிமார் போறாங்க. எங்கடாப்பா போறியல்? எங்கடாப்பா போறியல்? உங்களோட காவடியா வருது. இது வந்து காவடிக்கான இந்த மகன். அடுத்த காவடிக்கான, குட்டி காவடிக்கான. இப்ப மாத்தி கொடுத்தாச்சு. ரைட் ரைட்டா. காவடி வர துவங்கிட்டு காவடிகள் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, எப்படின்னு சொன்னா, ஆக்கள் வந்து மோர் குடிச்சு ட்ரிங்க்ஸ் குடிச்சு அன்னைக்குன்னா மோர் மோர் ரெண்டு தான் பேர். இது என்ன காரணம்னா அந்த மோர் தான் எனக்கு பிடிக்காது. என்ன உங்களோட புள்ளையே அந்த சைட்டால விட்டு இருக்கிறீங்களா? அந்த பக்கம் தான் வந்து வேண்டி குடிக்கணும் மாட்டேன். இங்க பாருங்க, இங்க அவற்ற மகளுக்கே குடுபாடு ஊத்தக்கூடாத. எங்கிட்டு, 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 எங்கடா, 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 எங்கடா குடிக்கிறீங்களே? ஆ, நல்லா நல்லா. அப்பப்பா அப்பப்பாண்ட அப்பப்பாண்ட அப்பமாண்ட எதுக்கு நின்று குடிக்கிறாரா?
வடிவாடா, வெட்டி தரணும் எனக்கு. இந்தா இந்தாம்மா. தலைமா இந்தாடா, புடிடா.
அதுக்கு கிடக்குடாப்பா பொறு காணுமே.
செல்ல பிள்ளை இந்தாடா. அப்படி எடு வடிவாடா.
உன்னே தெரியாது.
ஏன் என்ன தெரியாது? என்ன தெரியாதா? ஊழலுக்கு வீடியோ எடுக்க வந்தது திரட்டியாமா? ராஜா திரட்டேன் அடு.
இந்த ஆள் வந்து எப்படின்னு சொன்னா கொஞ்சம் கோவக்காரன் ஆள் வந்து தெரிந்தானே பழைய ஆள். அப்ப பக்கண்டு பாத்தியல பேசுறான்.
நான் சொன்னா என்ன சேர்த்தாண்டு.
உன்னையும் சேர்த்து தான் அடுத்து நிக்கிறேன்.
அப்ப அப்புறம் என்ன தெரியான்ற? அட இந்த
பாருங்க பாருங்க, ஒரு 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 அண்ணாரால் வந்து காவடி எடுத்துட்டு போறாரு.
கிடா கிடா கிடா. இல்ல. ஆமா. சோலாத்தா.
பாருங்க உறவுகளே, இவர் வந்து இந்த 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 நாளை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இவர் தான் என்னோட வந்து இந்த வீடியோக்களுக்கு தெரிகிறவர். அவர் என்ன செய்ய போறான்னு சொன்னா, இவர் வந்து இந்த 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 வைகாசி பொங்கலோட வந்து இவர் தான் இனி வீடியோவா திரிவேர். இவர் வந்து வெளியில எல்லாம் கதைப்பேர். இவருக்கு நிறைய விவரங்கள் தெரியும். இவர் தான் என்னைய வந்து இயக்குறாள்.
அடப்பா.
என்ன செய்யணும்னு சொன்னா மக்களே,
இதற்கு அப்படியே அடுத்து கொடுத்தாரானு எனக்கு.
தேப்பன் பிள்ளைக்கு கொடுக்குறார்.
அது தேப்பன மாதிரி எந்த நேரமும் குடிச்சு கொண்டு தெரியும். ரின்ஸு ரின்ஸு ரின்ஸடா. ஏ நம்ம வடிவா மாதிரி. சரி சரி சரி.
என்ன? ஆ சட்டை எப்படி அம்மாஜி மச்சு குட்டிட்டு.
சட்டையில் ஏறி நிற்கிறாவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பஸ்ஸுகளும் அப்படியே வந்து மற்ற வேலைக்கு சனம் மக்கள் வந்து வேலைக்கு கோயிலுக்கு போயிட்டு போய்க்கொண்டிருக்கு நம்ம வீடுகளுக்கு. இரவுக்கும் சன நெரிசல்கள் கூட தானே. இங்கே இங்கே அண்ணன் வந்து ஆட்டோ எடுக்கலாம் அண்ணா நீங்கள் உண்மையா சரியோ? இங்கே பாருங்க, ஆள் ஏற்ற போகிற ராக்கள் ஏற்ற போகிறார் பாருங்க. 1 1 2 3 4 பேர் போய் நம்ம மோடி சைக்கிளில். இங்கே பாருங்கம்மா, உண்மையிலே நல்லா நல்லா அப்பாண்டா இப்படி தான் இருக்கணும். தம்பி யாரு? சரி அக்கா பாருங்க. சரி நான் கட் பண்ணிட்டேன். இங்கே ஆளை வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இறக்கி இருக்கிறோம். சரியோ? ரின்ஸு கொடுக்குறோம் கண்டு ஆளை இறக்கி இருக்கிறோம். நினைக்கிறோம். டேஸ்ட் பண்ணி பார்க்க புரியலோ? நல்லா இருக்க, நல்லா இருக்கணும். ஓ இன்னும் ஒரு ஆளை காட்ட அப்புறம் பாருங்க. எப்படின்னு சொன்னால் இங்கே இங்கே ஆள் எப்படின்னு சொன்னால் ஆளை காட்டுறோம் பாருங்க. நாங்களாச்சும் 50 லட்சத்தை செஞ்சிட்டா கொடுத்துட்டு ஒரு நாடும் பார்க்காம இருக்கிறோம். அவனாச்சும் துபாய் எல்லாம் பார்த்துட்டு வந்து நிற்கிறான். என்ன இங்கே 50 50 1 கோடி ரூபா காசு கொடுத்து துபாய் சுற்றி பார்த்தால்தான் இவர்.
ஒரு நாட்டுக்கும் போகுது.
என்ன காரணம்னு சொன்னால் நாங்களாச்சும் 50 லட்சத்தை கொடுத்துட்டு ஊரோட இருக்கிறோம். ஆளுங்க துபாய் சுற்றி பார்த்துட்டு வந்த மன்னன் சிங்கம் இப்போ திருப்பி போவான், கொஞ்சம் காசு உழைச்சிட்டு போவான்.
இந்த அதான் எடுத்து
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த காவடி போகுது. இதோட ஒரு 50 காவடிக்கு போய் இருக்குமான்னு நினைக்கிறேன். நிறைய தூரங்கள்ல இருந்தால் வருது காவடியால்.